இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் ஒரு மணிக்கு ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கும் அல்லது காமனாக ஒரு ஃபாலோவிங் நம்பர் ஒரு நாலு நம்பருக்குள்ளே பார்த்துருவோம். ஏன்னா அது ஒரு சில டைம் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரோம், ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து போன மாதத்துக்கும் அதுக்கும் போன மாதம் இந்த சி போர்டு நம்பரை நிறுத்துகிறோம் பார்த்தீங்களா? நம்ம கேஎல்ல பார்ப்போம், அதே பேட்டர்ன் தான். சி போர்டு நம்பரை நிறுத்தக்குள்ள தான் அந்த நம்பரு நம்மளுக்கு கணக்கு வரும். இப்போ ஆறை நிறுத்தியிருக்கிறோம், ஓகேங்களா? இந்த மாதம் கிராஸ் ஆகக்குள்ள இந்த சி போர்டு ஆறோ ஒன்றோ டபுள்ஸாக வரணும், அதுதான் கான்செப்ட்டு. அப்படி பார்க்கக்குள்ள ஒன்று மேலே இருக்கிற நம்பர் இல்லைன்னா கீழே இருக்கிற நம்பர். இந்த ஆறுக்கு மேலே வந்து ரெண்டுக்குங்கெல்லாம் இந்த ரெண்டு இரநூத்தி அறுபத்தாறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? பிசி அறுபத்தாறுன்னு வந்துச்சுன்னா அந்த ரெண்டுக்கு பவர் ஏழுன்னு வந்துடணும். அப்படி பிசியில் அதாவது இப்படி ஆறு நிறுத்தினால் இந்த மூணு ரெண்டு நாளையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறுக்கு நேராக ஆறை நிறுத்தி டபுள் வைக்கணும், அல்லது பதினொன்று பவர் வச்சு பதினொன்றுன்னு வைக்கணுங்களா? இது அப்படியே இரநூத்தி பதினொன்று ஏழ்நூற்றி அறுபத்தாறு எங்கே வந்துக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினொன்று கரெக்டாக ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்துடுச்சு. ஏன்னா இது மூணு மூணு ரிசல்ட்டும் வருது. இந்த மூணு ரிசல்ட்டுமே இது காமனாக இது வந்துடுது, ஓகேங்களா? இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி பதினொன்று ஏழ்நூற்றி அறுபத்தாறுன்னு வந்திருக்கணும். இந்த இரநூத்தி பதினொன்று எங்கே வந்திருக்கணும்னா இதுக்கு நேரு தான், இந்த ரெண்டு நாளைக்குள்ளே தான் வந்திருக்கணும். ஆனால் ஃபாலோவிங்கில் எடுத்துகிட்டு வந்தால் இந்த இடத்த பாஸ் ஆகுது. அதாவது ரெண்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் ஆறுக்கு பவர் டபுள்ஸ் பதினொன்றுன்னு வந்துடணும். ஒருவேளை அறுபத்தாறு இங்கே அறுபத்தாறு நிறுத்த வேண்டியதை ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்தினா அந்த ரெண்டுக்கு பவர்னு வந்துடணும். ஸோ இங்கே இரநூத்தி இருபத்தொன்று பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது கீழே பார்த்திங்கன்னா ஏழு நிறுத்தியிருப்பான். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, ஏன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஏழை நிறுத்திக்கிட்டான். இப்போ ஏழுக்கு மேலே இருக்கிற நம்பரும் கீழே இருக்கிற நம்பரும் ஒரு கணக்கில் எடுத்துக்கணும் ஏ போர்டுக்கு. அப்போ ஏழுக்கு மேலே ஒன்று நூற்றி எழுபத்தி ஏழு இருக்குது பார்த்தீங்களா? இந்த நூற்றி எழுபத்தி ஏழை ஆறுநூற்றி எழுபத்தி ஏழு அல்லது நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வந்திருக்கணும்.
அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே ரொட்டேட் பண்ணி வச்சுருப்பான். நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு தான் வந்திருக்கணும். ஆனால் ஏன்னா ஏழுக்கு பவர் வச்சு இங்கே டபுள்னு காமிக்கணும். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, சப்போர்ட்டுக்கு வேணும்னா எழுபத்தி ஏழும் இருபத்தி ரெண்டும் ஏபியோ பிசியோ ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு தான் வந்திருக்கணும். ஆனால் இரநூத்தி இருபத்தொன்று இது ஃபாலோயிங்கில் வந்துருச்சு, இது விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது மூணை நிறுத்தியிருப்பான். இந்த மூணை மூணுக்கு மேலே இருக்கிற நம்பர் இல்லைன்னா கீழே இருக்கிற நம்பர் இதை நம்ம எடுத்துக்கணும். நம்ம மேக்ஸிமம் மேலே இருக்கிற நம்பர் தான் எடுக்கிறோம். சப்போர்ட்டுக்கு வேணால் கீழே இருக்கிற நம்பர் எடுத்து கொண்டு வரோம். இப்போ நானூற்றி முப்பத்தி மூணு மூணை நிறுத்தி டபுளாக இந்த ரெண்டு நாளைக்குள்ளே இந்த நானூற்றி முப்பத்தி மூணு வந்திருக்கணும். அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி மூணு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்திருக்கும். ஆனால் இந்த இடத்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணும் அல்லது நானூற்றி எண்பத்தி எட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வந்துட்டான் நானூற்றி முப்பத்தி மூணு. ஸோ அதுக்கப்புறம் எங்கேயுமே நம்பர் நிறுத்தலை சி போர்டில். ஓகேங்களா? இப்போ அதே பேட்டர்ன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பவர் நம்பருக்கும் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறான். ஆனால் அட்வான்ஸாகவே கொண்டு வந்துட்டான். பவர் நம்பரு சேம் நம்பர் கணக்கு தான். இந்த ஏழ்நூற்றி எண்பத்தி மூணுக்குது பார்த்தீங்களா? இது வந்து அந்த மாதம் கிராஸ் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது நம்ம எடுத்துக்கணும் இந்த கணக்கை. எழுநூற்றி எண்பத்தி மூணு எழுநூற்றி எண்பத்தி எட்டு இந்த மாதிரி வரணும். கரெக்டாக வந்திருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றை நிறுத்தியிருக்கிறோம், ஒன்றை நிறுத்தியிருக்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஜீரோ அறுபத்தாறு கீழே பார்த்தீங்கன்னா அது கீழே அஞ்சு இருக்குது. அதனால் இது ச காமனாக ஒரே நம்பர் தான் வந்துடுது. அப்போ ஜீரோ அறுபத்தாறு ஐநூற்றி பதினொன்று. ஓகேங்களா? ஜீரோ அறுபத்தாறு அல்லது ஐநூற்றி பதினொன்று அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த சி போர்டு நம்பர் ஒன்று நிறுத்தினால் பிசி மெயினாக பதினொன்று அறுபத்தாறு இதை வச்சு ஏ போர்டு அஞ்சு ஜீரோ வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதத்தில் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ அதுக்கு கீழே கூட பார்த்திங்கன்னா ஏழை நிறுத்தியிருப்பான். ஜீரோ எழுபத்தேழு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்னு எடுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த ஜீரோ பதினொன்றுன்னு இருக்குது பார்த்தீங்களா? பிசிக்கு அறுபத்தாறுன்னு வந்தால் ஜீரோ ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். அப்போ பிசி பதினொன்று வந்தால் அந்த ஜீரோவுக்கு பவர் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வரோம். அப்போ ஜீரோ அறுபத்தாறு அல்லது ஐநூற்றி பதினொன்று இந்த மாதிரி உங்கள் கணக்கில் வந்துச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வாரத்துக்குள்ளே வரணும். அதுவும் இந்த சேம் இந்த நாலு இந்த மூணு ரிசல்ட்டு கிராஸ் ஆகக்குள்ளே தான் வரணும். ஆனால் கொஞ்சம் முன்ன பின்ன வரதுனால இதை ஃபாலோவிங்கில் நான் கொடுக்குறேன். அதுக்கு அடுத்தது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு என்னென்னு பார்த்துருவோம். இப்போ ஏசி நம்பரை எட்டுக்கு எட்டு ஒன்பதுக்கு ஒன்பது வைக்கக்குள்ள அதுக்கு மேலே இருக்கிற டபுள் ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வரணும் கணக்கு பிரகாரம். ஏன்னா அதே மாதிரி கொண்டு வர மாட்டான் இல்லைங்களா, ஒரு ரிசல்ட் தள்ளி ஏசி எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ அந்த ஏசி நம்பர் நிறுத்தினதுக்கும் கீழே இருக்கிற நம்பர் மூணுக்கு மூணு ஒன்றுக்கு ஒன்று பதிமூணுன்னு வரணும். இதுக்கு ஃபுல் பவர் வச்சா அறுபத்தி எட்டு. இன்றைக்கி ஒரு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசி அறுபத்தெட்டு வரணும். அல்லது அதை ஏதோ ஒரு நம்பர் பவர் வச்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். ஸோ இப்போ வீக்லி சார்ட்லேயும் மந்த்லி சார்ட்லேயும் பார்ப்போம். இப்போ பார்க்குறது இன்றைக்கான கணிப்பு. சரிங்களா, ஃபாலோவிங் நம்பரில் அதை நான் கொடுக்கக்குள்ள நான் ஃபாலோவிங் நம்பரை தரேன். இப்போ சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரை அடுத்த வாரம் எடுத்து கொண்டு வந்திருப்போம். இந்த ஏழாம் நம்பரு அடுத்தது வந்திருக்கணும். ஸோ ஏழு வந்து உள்ளே கொண்டு போயிட்டான். ஆனால் அந்த ஏழு சி போர்டு கொண்டாந்து அதை கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ ஏழு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த இப்போ ஒரு நம்பர் இருக்குன்னா ஏ போர்டு ஜீரோ ஜீரோ நிறுத்திட்டான்னா இப்போ இந்த மூணு நம்பரையும் கணக்கு வச்சுக்கணும். ஜீரோ ஐம்பத்தேழு கிராஸில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபத்தேழு ஜீரோ ஐம்பத்தேழுங்கிற ரிசல்ட்டாக கொண்டு வந்துடும். இன்னும் கிராஸில் இருக்கிற அந்த எழுபத்தி ஏழு வரணும். ஓகேங்களா? ஏன்னா ஜீரோ நிறுத்திட்டான்னா இந்த கிராஸில் உள்ள இந்த எழுபத்தேழு அடுத்த ரிசல்ட்டுக்கு வந்திருக்கணும். வரல, இன்னும் பெண்டிங்லேயே இருக்குது. ஒரு ஏழுனாவது கண்டிப்பாக போன வாரம் சி போர்டு ஏழு வந்திருக்கணும். அந்த ஏழு இந்த வாரம் சி போர்டுக்கு வரணும், அல்லது ஆல் போர்டுக்கு ஏழு வரணும். அப்போ பிசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டுக்கு எண்பத்தி மூணுனா மூணு எட்டு ஃபுல் பவர் வச்ச மாதிரி கணக்கு வருது. அப்போ இந்த பிசி நம்பருக்கு முப்பத்தெட்டுக்கு எட்டோ மூணோ வரணும். அப்போ நம்ம அறுபத்தி மூணு சொன்னோம் பார்த்தீங்களா, அறுபத்தி மூணை மேட்ச் பண்ணி ஏழு வந்து காமனாக வந்துடணும். ஏன்னா நேற்று வந்து நான் குரூப்பில் கொடுத்தது சி போர்டு பவர் வச்சா இந்த கிராஸ் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சை ஒரு ரிசல்ட் வரக்குள்ளேயே முந்நூற்றி நாற்பதுன்னு வந்ததுனால நான் அந்த பதினெட்டு வந்து ஒரு மணிக்கு கொடுத்துருந்தேன். ஆனால் ஆறு மணிக்கு பதினெட்டு வந்துருந்துச்சு, நூற்றி எண்பத்தி மூணு. ஸோ அதனால் மறுபடியும் இந்த கிராஸ் நம்பர் எடுத்துட்டோம். ஆல்ரெடி முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு முந்நூற்றி நாற்பதுன்னு வந்துருச்சு. நான் மேலே இருக்கிற நம்பரை ஸ்ட்ரெயிட்டாக எடுப்பேன்னு நினச்சேன். ஆனால் மறுபடியும் அந்த முப்பத்தி நாலுக்கு மறுபடியும் ஃபுல் பவர் எண்பத்தி ஒம்பது கொண்டு வந்துட்டான். இப்போ அதுக்கு அடுத்தது இன்னும் அந்த மேல் நம்பர் தான் இருக்குது. இந்த பதினெட்டுக்கு ஃபுல் பவர் அறுபத்தி மூணு அல்லது பதினெட்டுன்னு வரணும். இது கூட ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். இதை மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி ஒரு மணிக்கு நீங்கள் வந்து நான் சொன்ன பேட்டர்னில் ட்ரை பண்ணுறதுனா பண்ணி பாருங்கள்.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ நிறுத்திட்டான். ஜீரோ நிறுத்திட்டான்னா நானூறுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த நானூற்று நானூறுக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு அல்லது தொள்ளாயிரம் இந்த மாதிரி இங்கே ரிசல்ட் வந்திருக்கணும். கரெக்டாக ஒரு ரெண்டு நாள் தள்ளி வந்திருக்கும் பாருங்கள். ஸோ இந்த பேட்டர்னில் தான் பார்த்திங்கன்னா ஜீரோ நாற்பத்தி நாலு அல்லது நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வச்சுக்கலாம். இதுக்கு பவர் பிசி நாற்பத்தி நாலு தொண்ணூத்தொம்போதுன்னு வந்துச்சுன்னா, ஏன்னா இன்றைக்கி ஒரு சான்ஸ் இருக்குது, இன்றைக்கி வந்துச்சுன்னா வந்து இதை பேஸ் பண்ணி தான் வரணும். ஏன்னா நாளை நிறுத்தணும். இது ஒரு பேட்டர்ன். இதை ஃபாலோவிங்கில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மணிக்கு இப்போ கொடுக்குறேன், அதை ஃபாலோவிங்கில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கான கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கும் பிசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு அறுபத்தி மூணு பதினெட்டு ஏபியோ பிசியோ ஏசியோ வரலாம் இன்றைக்கான ஒரு கணிப்பு. அதே மாதிரி த்ரீ டிஜிட்டில் இன்றைக்கி அறுநூற்றி முப்பத்தேழு எழுநூற்றி அறுபத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றொம்போது அறுநூற்றி நாற்பத்தி நாலு ஜீரோ தொண்ணூற்றொம்போது இந்த மாதிரி இன்றைக்கி வரணும். ஸோ ஒரு மணி கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா இதில் சி போர்டு இன்றைக்கி ஒன்பது வரலாம். சி போர்டு ரிப்பீட் ஆகலாம். ஒன்பதாம் நம்பரு பவர் வைஸாக நாலு, அது டபுள்ஸாக கூட இருக்கலாம். அதனால தான் நூற்றி தொண்ணூற்றொம்போது அறுநூற்றி நாற்பத்தி நாலு கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா. இப்போ ஃபாலோவிங் நம்பரில் காமனாக ட்ரை பண்ண வேண்டிய நம்பர் ஃபாலோவிங் நம்பரு ஜீரோ அறுபத்தாறு ஐநூற்றி பதினொன்று. ஒரு மணிக்கு ட்ரை பண்ணுறது. ஏன்னா அந்த ஒரு மணிங்கிறது எப்போனாலும் வரலாம். இந்த நாலு நம்பரு ஒன் வீக்குள்ளே கண்டிப்பாக வரணும். ஜீரோ அறுபத்தாறு ஐநூற்றி பதினொன்று நூற்றி தொண்ணூற்றொம்போது அறுநூற்றி நாற்பத்தி நாலு இந்த மாதிரி பேட்டர்ன் படி வச்சாலும் இந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் ஏதோ ஒன்று. ஏன்னா பிசிக்கு டபுள்ஸ்னு வந்தால் இந்த மாதிரி தான் வரணும். இதில் பிசியில் டபுள் ஜீரோ சரி அறுபத்தாறு தொண்ணூற்றொம்பது இந்த மாதிரியும் பிசியில் ஃபாலோ பண்ணுறீங்களா பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடணும் இந்த நாலு நம்பருக்குள்ளே. ஸோ நம்பரு நாலு நம்பர் ஒரு வாரத்துக்குள்ளே ஏதோ ஒன்று பாஸ் ஆகணுங்கிறதுக்கோசம் தான் நான் நாலு நம்பர் பவர் வச்சு கொடுத்துருக்குறேன். இதில் டேரெக்டாக நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு ஃபாலோ பண்ணோம்னா நீங்கள் சிம்பிளாக அறுநூற்றி நாற்பத்தி நாலு அல்லது ஐநூற்றி பதினொன்று இதை ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏதோ ஏன்னா ரெண்டு பேட்டர்னுமே கொடுத்ததுனால மொத்தம் நாலு நம்பர் வந்திருக்கு. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.